அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றின தகவல் தான். ஐயா அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளல் பெருமான் அவர்கள் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து வட இந்திய பயணம் போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதை வந்து யாருக்கு தேவையோ குதிரை புக்கிங் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து வட இந்திய பயணம் செல்கிறோம். இந்த முறை நமக்கு வந்து எந்த புக்கிங்கும் இல்லாத காரணத்தினால் நம்ம வந்து டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டோம். தொடர்ந்து வந்து இன்னும் 10-15 நாட்களுக்குள்ள இன்னொரு நண்பர் ஒருத்தருக்காக அவருக்கு வந்து 2 குதிரைகள் தேவை. நுக்ரால ஒரு ஆண் குதிரை ஒரு பெண் குதிரை கேட்டிருக்காங்க. பஞ்சாப் செல்ல இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து ஆவலோடு இருக்கீங்க, எப்போ வட இந்தியா போவீங்க, எப்போ வட இந்தியா போவீங்கன்னு. அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு உறுதியாக குதிரை வேணுங்கிறவங்க முன்பணம் செலுத்தி புக்கிங் பண்ணால் மட்டுமே நம்ம வந்து வட இந்தியா போவோம். அங்கேருந்து நம்ம எந்த குதிரைகளும் புக்கிங் இல்லாமல் போய் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புறதில்ல. யாருக்கு குதிரை தேவையோ, என்ன மாதிரி குதிரை தேவையோ, ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கும். காட்டியவாடினா அது ஒரு பகுதியில் இருக்கும், மார்வாரினா மார்வாரி ஒரு பகுதியில் இருக்கும், சிந்தினா சிந்தி ஒரு பகுதியில் இருக்கும். அந்தந்த பகுதிக்கு அந்தந்த குதிரை யாருக்கு என்ன மாதிரி குதிரை தேவையோ அந்த பகுதியில் பயணம் பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் ஒரே இடத்துல எல்லா குதிரையும் கிடச்சிடாது. அதனால் புக்கிங் இருந்தால் மட்டுமே நம்ம வந்து வட இந்திய பயணம் போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிறது நம்மளுடைய இந்த குதிரை ஏற்ற பயிற்சி மையத்தோட நோக்கம் குதிரை வாங்கி கொடுக்கறது மட்டும் கிடையாது, குதிரையுடைய அழிந்து வரக்கூடிய இந்த குதிரை ஏற்ற பயிற்சியை, குதிரை வளர்ப்பு முறையை வந்து தெரியாதவர்களுக்கும் புதிய ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் இந்த பயிற்சி மையத்தை வந்து துவங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளால் இவ்வளோ குதிரைங்களுக்கு போதிய அளவுக்கு வந்து குதிரைக்கான உணவுக்கே நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரதில்லை. ஆகையால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவங்களால முடிஞ்ச நன்கொடையை வந்து கொடுக்கலாம். இப்போ குதிரைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து வைக்கல் போடுற கண்டிஷனுக்கு வந்துட்டோம். போதிய நிதி ஆதாரம் இல்லாதனால் நம்ம வந்து நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா குதிரைகளும் நலிவடைந்துட்டு வருது. ஸோ எய்தர் வந்து உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுக்கலாம். அப்படி இல்லை நம்மளும் இந்த பயிற்சி மையத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு இன்வெஸ்டராக வரலாம், இல்லை ஒரு பார்ட்னராக வரலாங்கிறவங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ட்னராக வரலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி. ஸோ இந்த பள்ளியானது, இந்த பயிற்சி மையமானது பார்த்திங்கன்னா ஒரு உயரிய நோக்கத்தில் நம்ம வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி அழிந்து வரக்கூடிய கலையை வந்து கற்றுக் கொடுக்கும் பட்சத்தில் தான் இந்த நாட்டு குதிரைகளை வந்து காக்க முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்திருக்கோம். குறிப்பாக வந்து குதிரை வயிற்று போகிறவங்களை வந்து நம்ம பயிற்சி பண்ணணும். ஒருத்தர் புதுசாக குதிரை வாங்குனாங்கன்னா முதல்ல குதிரை எப்படி பராமரிக்கிறது, குதிரைகளுக்கு என்ன உணவு கொடுக்கறது, குதிரைகளுக்கு அன்றாடம் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பயிற்சி மையத்தில் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதை எப்படி வந்து கையாளணும், வயிற்று வலி வந்தால் என்ன பிரச்சனைகள் இருக்குது, காய்ச்சல் வந்தால் என்ன மருத்துவ முறைகள் செய்யலாம், சளி வந்தால் அதுக்கு என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் செய்யலாம், கைகால் வீக்கம் வந்தால் அதுக்கான மருத்துவ முறைகள் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வந்து அப்படியே புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி குதிரையை ஓட்டணும், எவ்வாறு ஓட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம பயிற்சி மையத்து மூலயமா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். குதிரைகள் இருந்தால்தான் இதை நம்மளால் செய்ய முடியும். தற்போது நம்மள்ட்ட 4 பயிற்சி அளிக்கக்கூடிய குதிரைகள் இருக்குது. சூழ்நிலை காரணமாக நம்ம 2 குதிரைகள் வந்து கொடுத்துடலான் இருக்கோம். ஒரு மார்வாரி குதிரையும் ஒரு செந்தில் குதிரையும். ஸோ அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு எண்டில் போட்டிருக்கேன். அதனால் யாருக்காச்சும் குதிரைகள் தேவைனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு இங்கே இருக்கக்கூடிய குதிரைகள் 2 குதிரைகள் இருக்குது விற்பனைக்கு, 2 குதிரை கொடுத்துடலாம். மீதி 2 குதிரைகளை வைத்து வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு வந்துட்டோம். அது இல்லாமல் இன சேர்க்கைக்கு 2 குதிரைகள் இருக்குது. ஸோ அது வந்து இந்த மாதிரி குதிரைகளை வந்து தொடர்ந்து இனப்பெருக்கம் பண்ணாதான் இது அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இனர் சேர்க்கைக்காகவும் நம்ம வந்து 2 குதிரைகள் வைத்துட்ருக்கோம். நல்லா தரமாக ஓடக்கூடிய குதிரைகள் வைத்து தான் நம்ம வந்து இனர் சேர்க்கை பண்ணோம். அப்போ தான் அதோடைய குட்டிகளும் பார்த்திங்கன்னா நல்லா ஓடக்கூடிய குட்டிகளாக வரும் அப்படிங்கிற நோக்கத்தில் நல்லா தரமாக ஓடக்கூடிய குதிரைகள் வைத்து தான் நம்ம வந்து இனர் சேர்க்கை வந்து பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம செயல்பாடுகளை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோங்கிறது. அதனால் உங்களுடைய ஆதரவு கேட்டு இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். உங்களால் முடிந்த நிதி உதவி, ஒரு குதிரைக்கு ஒரு நாளைக்கான தீனி செலவு நமக்கு 300 ரூபா வருது. ஒரு குதிரைக்கு நீங்கள் தத்தெடுத்துக்கலாம், ஒரு மாதத்துக்கு தத்தெடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒரு உங்களால் முடிந்த தொகையை வந்து நீங்கள் செலுத்தலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா பக்கம் வந்து நமக்கு வந்து நிதி உதவி வந்திருக்கு. அந்த நிதி உதவி ஃபுல்லாக இந்த குதிரைகளுக்கான உணவுக்கு தான் நம்ம வந்து அழைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் எங்களுக்கு நன்கொடையை வழங்கும்படி இந்த வீடியோவில் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.